இன்னும் பல சமூகத்துல பெண்களுக்கு மாதவிடாய் ஏற்படும் போது அது தீட்டு அழுக்குன்னு அவங்கள ஒதுக்கி வச்சுட்டு இருக்காங்க. நம்ம உடம்பு அப்படிங்கிறது பல விதமான அதிசயங்கள் நடக்கக்கூடிய ஒரு இடம். மாதவிடாயும் அதுல ஒண்ணுதான். மாசம் மாசம் வரக்கூடிய இந்த மாதவிடாய் அப்படிங்கிறது மிகவும் ஊட்டச்சத்து நிறைந்த ரத்தம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? ஒவ்வொரு மாசமும் கருமுட்டை வெடித்து விந்தணுக்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்குது. அந்த நேரத்துல கர்ப்பப்பை ஒரு குழந்தை உற்பத்தி ஆனா, அதாவது ஒரு கருத்தரித்தா அதுக்கு தேவையான ஊட்டச்சத்து நிறைந்த பிளட்டை வந்து சேமித்து வைக்குது. இந்த ரத்தம் கிட்டத்தட்ட பதினாலு நாட்களுக்கு அப்புறம் வெளியேறக்கூடியதுதான் நம்ம மாதவிடாய் இல்லைன்னா மென்ஸ்டுரேஷன் அப்படின்னு சொல்றோம். இந்த உண்மையை தெரிஞ்சுக்காம நிறைய பேர் அதை தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க. இது மட்டும் இல்ல, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பத்து வயசு பதினோரு வயசு குழந்தைங்களுக்கு மாதவிடாய் பத்தின சில விஷயங்களாவது நம்ம சொல்லி கொடுக்கலாம். மாதவிடாய் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாசமும் எல்லா பெண்களுக்கும் ஏற்படும். இது மூணுல இருந்து அஞ்சு நாட்கள் மட்டும் நீடிக்கக்கூடிய ஒரு விஷயம். இது ஒரு அப்நார்மல் கிடையாது, நார்மலா ஏற்படக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது குழந்தைங்களுக்கு சொல்லி புரிய வைங்க. ஏன்னா நிறைய குழந்தைங்க வந்து வெளி இடத்துல இருக்கும்போது, ஸ்கூல்ல இருக்கும்போது ஸ்கூல்ல இருக்கும்போது கூட ஏஜ் அட்டன் ஆகுறாங்க. ஸோ அதை எப்படி அவங்க கையாளணும், அது கான்ஃபிடென்டா எப்படி அதை கடந்து வரணும் அப்படிங்கிறது பெற்றோராகிய நாம தானே சொல்லிக் கொடுக்கணும். ஸோ இந்த வீடியோ எவ்வளோ யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு பெற்றோராகிய எனக்கும் தெரியும், அதே மாதிரி உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இதை மேக்சிமம் ஷேர் பண்ணுங்க. பெண்கள் சார்ந்த விஷயத்துக்காக Talk of The Town சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.